Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. ஏ யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் நீங்க கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்மத்துடைய குணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இதுலயுமே ஒரு நிர்வாக பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க கொஞ்சம் தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல, பொதுவா குடும்பத்தை எடுத்து நல்லா வழி நடத்தக்கூடிய நபர்கள் சிம்மத்தோட குணம் அதிகமா இருக்கும். ஏன்னா நவகிரகத்திலேயே தலைமை கிரகம் முதல் கிரகம் எதுனா சூரிய பகவான் தான். அப்ப எல்லாத்தையுமே ஒரு பொறுப்பா எடுத்து போகக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டால் அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அதே மாதிரி நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பவர்கள் சொல்றாங்க. நீதி நேர்மையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. அப்படிப்பட்ட குணம்தான் சிம்மம். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இல்ல அரசியல் நிறைய உதவிகள் எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு எப்போதுமே தொடர்பு இருக்கும். எதுலையுமே தனக்குன்னு ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். நான் இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பாடத்துக்கு பால் வாழ்நாள் பலனா எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி லக்னமா வரும். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பாருங்க. மெயினா திசநாதனை விட்டுருங்க, புத்திநாதன் எடுங்க. புத்திநாதன் உங்களுக்கு நல்லா இருக்காரா, இப்ப தசாபதி நல்லா இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் உயிருங்கிறாங்க, இது வந்து உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுனாதான் இதெல்லாம் கரெக்டாக வரும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா ஜாத எல்லா ஒரு வீடியோலாம் கொடுத்துருப்பேன்.
இப்ப சிம்மத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நான் கொடுக்குறேன். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். இந்த ஆடி மாசத்துல பொதுவா பாருங்க, ஆடி மாசத்துல உங்க ராசிலேயே புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல சனி பகவான் வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கே வர்றார். புதன் சுக்கிரன் உங்க ராசியில இணைகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம் பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் சிம்மத்துக்கு என்ன சொல்லுவாங்க, கண்டக சனி இருக்குது அப்படிம்பாங்க. கண்ட சனினா ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாயி உங்களை பாக்குறாரு. ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகத்தையும் கொடுப்பார். சிம்ம ராசியை பொறுத்தவரை சொல்றேன். ஏன்னா நீங்க ராசியை மட்டும் மையம் போய் எடுத்தாங்க, லக்ன அடிப்படையில ஒரு லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா கொடுத்துட்டாருன்னா அந்த கண்டக சனி உங்களுக்கு பாதிப்பை அறவே கொடுக்காது. ஏன்னா எல்லாருமே இந்த வக்ர சனியை பத்தி பேசுங்க பேசுங்கிறாங்க. அதனால சொல்றேன், உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இந்த கோச்சாரம் நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும். ஒரு சில பேர் லக்னத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப இந்த நம்ம சொல்லக்கூடிய சிம்ம ராசியர்கள்லாம் சூப்பரா இருக்கும், பட்டையை கலப்புவாங்க. ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவானுடைய வேலை என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் பாகம், அதாவது அடிமை வேலை, நோய் எதிரி பகை கடன் வேலை. அடுத்து பார்த்தா உங்களுடைய மனைவி, ந நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், கணவர், இது எல்லாமே இந்த ஏழாம் பாகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது ரெண்டு வேலையை தான் இந்த சனி பகவான் செய்வார். அப்ப இது ரெண்டுல சனி பகவான் வக்ரமாகும் போது இது ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பலவீனத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்க பார்ப்பார். ஏன் ஒரு சில பேருக்கு பாருங்க, சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் தசாபதி சரியில்லாம சனி புத்தியோ இல்ல சனி தசை இது மாதிரி வரும்போது பாருங்க ஒரு பலவீனத்தை சந்திச்சிருவாங்க. ஏன்னா வேலை கிடைக்காது. இப்ப என்ன ஆனா வேலை உத்தியோகத்துல தடை பண்ணுவார். ஒரு சில பேருக்குன்னா பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தடையை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல தடை, இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இல்லைன்னா பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு. ஏழாம் பாகங்கிறது பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, தாய்மாமன் உறவுல. அடுத்த நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல இதுல மாதிரி ஒரு சில தடைகள், இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை பார்க்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து காட்டிடுவார். இதே சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு சொல்றேன். இதே இப்ப சனி பகவான் வக்ரமான சனி ஒரு சில பேர் யோகத்தை டாப்ல கொடுக்கும், வேலை உத்தியத்தை ஒரு சில பேர் மாற்றத்தை கொடுக்கும், தொழில ஒரு அழகான அனுகூலத்தை கொடுக்கும், பொதுமக்கள்கிட்ட நல்லா இது மாதிரி நிறைய நிகழ்வு கொடுத்துருப்பார். ஏன்னா இப்ப இந்த மாசத்தை ஆடி மாசம் பொறுத்தவரையும் கொஞ்சம் சிம்ம ராசிக்காரங்க எதுலையுமே ஜாமீன் போறதை முழுசா தவிர்த்தரணும். ஏன்னா ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இருந்தாலும் இதுல என்ன ஒரு யோகம்னா புதன் அறிவுக்காரகன் புத்திக்காரகன், இந்த கிரகம் வந்து உங்க ராசி மேல நிக்குது. இது சூப்பரான ஒரு யோகம். ஏன்னா வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா உங்களுக்கு சிம்ம ராசியை எடுத்துக்கிட்டோம்னா புதனை தான் சொல்லணும்.
ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு? வருமானம், உங்களுடைய பேச்சு, வருமானம், குடும்பம், இதெல்லாம் ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல புதன் நிற்கிறார். அடுத்து லாபத்தை காட்டக்கூடிய கிரகம், பெருங்கொண்ட பணம், டாக்குமெண்ட், எழுத்து கணிதம், இது எல்லாமே பாருங்க பதினோராம் பாவம், அந்த அதிபதியும் உங்க மேல நிற்கிறார். அடுத்து மூணு பத்து குடைவர். பத்துனா என்ன? உங்களுடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவு, சகோதர சகோதரி உறவு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லா கிரகமும் உங்க மேல நிற்கிறார். பதினஞ்சுக்கு அப்புறம் இன்னும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை சிம்மத்துக்கு இருக்குது. நீங்க இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் வரும். எல்லாரும் சொல்லுவாங்க கண்ட சனி பாதிக்கணும். என்னை பொறுத்தவரையும் வருமானத்தை லாபத்தை தான் சிம்மத்துக்கு கொடுக்கும் தவிர என்னை பொறுத்தவரையும் பெருசா பாதிப்பும் இருக்காது. யார் ஜாதகத்துல புதன் சுக்கிரன் யோகமா இருக்கோ இப்ப டாப்ல வருவாங்க. என்னை பொறுத்தவரையும் வருமான இன்கம், குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இல்ல இந்த இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தால் அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் சிம்ம ராசிக்கு. அது எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், இந்த காலகட்டத்துல திசா புத்தி நடந்து புதன் புத்தியோ இல்லை புதன் அந்தரமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இப்ப இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் சிம்ம ராசியை பொறுத்தவரை. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே பாருங்க, நீங்க என்ன சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இந்த காலகட்டத்துல படிப்பு கல்வியில டாப்பா கொண்டாந்து வைப்பார். புதன் பகவானே செஞ்சிருவார். ஏன்னா அறிவுக்காரன், புத்திக்காரன் இருக்காரு. யார் உங்க மேல நிக்குது? புத்தி, அறிவு, அறிவை காட்டக்கூடிய கிரகம் உங்க மேல நிக்குது. யாருன்னு என்ன நட்சத்திரம் நிற்கிறார்? மகா நட்சத்திரம் நிற்கிறார். அப்ப படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் கஷ்டம் இல்லாம படிக்கக்கூடிய இயற்கையான ஞான அறிவை இந்த புதன் கொடுத்துருவார். ஏன்னா கல்விக்கு காரகன் புதன். அடுத்து கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசாங்க எக்ஸாம் நான் எழுதுறேன்னா கண்டிப்பா எழுதுங்க. மாணவ மாணவிகளும் சொல்றேன், கண்டிப்பா அரசாங்க தொடர்பு கொஞ்சம் வெளியில தூரத்துல உங்களுக்கு கிடைக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா புதனே வந்துட்டாரு. ஏன்னா புத்திக்காரகன் அறிவுக்காரகன் வந்து உங்க மேல இருக்கும்போது அங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எது மூவ் பண்ணாலும் சரி, உங்க லக்னத்துல சூரியன் இருக்காருன்னு பாருங்க. லக்ன புள்ளியில சூரியன் இருந்தவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உண்டு. சில பேர் லக்னத்தோட சூரியன் தொடர்பே இருக்காது, ஆனா அரசாங்க எழுதுவோம், ஆனா கிடைக்கவே கிடைக்காது. இது மாதிரி இருக்கும். கண்டிப்பா இது மாதிரி பார்த்து பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நிரந்தரமா வேலை வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வேற கண்ட்ரி மாறக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் மாறக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நீங்க பண்ணிதான் ஆகணும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ஆடி மாசத்துல ஒரு வேலை இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதை கண்டிப்பா பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை திருமணத்துல கொஞ்சம் கவனம் தேவை. இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே திருமணத்தை பேச்ச பேச வேண்டாம், அதுல கவனமாக இருப்பது நல்லது. என்னை பொறுத்தவரை கணவனுக்கு ஒரு மன வருத்தங்கள் வரலாம், ஆனா பெருசா பாதிப்பு வராது. மற்றபடி பார்த்தா உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் பெருசா பாதிக்காது. கொஞ்சம் தலை பாரங்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால் வலிகள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இருக்கலாம். ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி மாத்துறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். சொந்தமா வீடு கட்டக்கூடிய யோகம்னா வருது.
இடமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வருது. அதே மாதிரி மெயினா அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா பாருங்க. மெயினா மருத்துவர்கள், அடுத்து டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், மெயினாக பெண்களுக்கு இந்த ஆடி மாதம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் பெருசாக நான் பாதிப்புன்னு சொல்றாப்புல வார்த்தை இல்லை. எதிர்காலம் நல்லா இருக்கு. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போடுறதை மட்டும் தவிர்ப்பா நல்ல தவிர்த்தால் நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராசி அதிபதியே நட்சத்திர அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் சந்திரனுடைய கால்கள் நிற்கிறாரு. சந்திரன் வீட்டுல சூரியன் போய் நிற்கிறாரு. ஒரு இடமாற்றத்தை நீங்க கண்டிப்பா பண்ணியிருக்கணும். வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி, அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய ஆளா இருப்பீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது மாதிரி வந்தா நீங்க பண்ணிக்கலாம். ஒரு விரைய செலவு பண்ணிக்கலாம். வண்டி, வாகனம், பூமி இது சம்பந்தமா ஒரு விரைய செலவு பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்க நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்க நல்லா இருக்கும். எல்லாம் மக நட்சத்திரம் சூப்பராக அந்த காலகட்டம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆடி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா ரொம்ப துன்பம் பட்டீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, ஒரு விரைய செலவு, பூர்ண நட்சத்திரம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப அளவில்லாத சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா நீங்க தான். உங்களுடைய கஷ்டத்துக்கு பின்னே நல்ல பலன் வரும். பதினஞ்சு ஆடி மாசம் பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு பூமி, இடம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, படிப்பு கல்வி சம்மந்தப்பட்டது, கலை சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையுமே கொடுக்கல. என்னை பொறுத்த நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்க பாக்குறீங்க. அடுத்து உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையே இனிமே வரலாறு காணாத அளவுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு சுப வரைய செலவை பண்ணிக்கோங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது மாதிரி மாத்துறது பண்றது பண்ணுங்க. கொஞ்சம் நண்பர்கள் ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை பார்க்கக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ஆடி மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.